மாப்பிள்ள மனசே சரியில்லையா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அறிவியல் என்ன சொல்லுது? மனசுக்கும் சிந்தனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது பூரா மூளை பார்க்கிற வேலை தான். இந்த இதயம்ங்கிறது மியர் பம்பிங் ஸ்டேஷன் தான். ரத்தத்தை சுத்திகரித்து அனுப்புகிற ஒரு காற்றுப்பை அல்லது ரத்தத்தை சுத்திகரிக்கிற ஒரு இடம் தான். இந்த இடத்துல சிந்திக்கிறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லா வேலையும் பார்க்கறது இந்த தலைமைச் செயலகம் தான். ஆனால் நம்ம மனசு சரியில்லை அப்படின்னு சொல்றோம். அதனால இனிமே மனசு சரியில்லைன்னு சொல்லக்கூடாது, மூளை சரியில்லை. என்ன மாப்பிள்ள மூளையே சரியில்லை அப்படின்னா பக்கத்தில் வரவே பயப்படுவாங்க. இரண்டாவது இன்னொரு வார்த்தை, யாரை வேணாலும் பார்த்து என்ன பணம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னா கூட இருக்குன்றவாங்க. பணம் இருக்கா அப்படின்னு ஆமா. அதே அவனை பார்த்து அறிவு இருக்கா, அவன்கிட்ட நீங்க பகை வளர்க்கணும்னா அந்த ஒரு வார்த்தையை கேட்டீங்கன்னா போதும். ஏன் என்ன பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்டேன். மூளை இருக்கா அப்படின்னு கேட்டாலும் வருத்தப்படுவாங்க. அப்ப அறிவு இருக்கா அப்படின்னு கேட்கறது ஒரு ஆபத்தான கேள்வி. இப்ப நம்ம மதுரையில தாங்க வித்தியாசமான ஊர் நம்முடைய மதுரை. நாங்கள் வரத்துக்கு முன்னால கலைமாமணி கோவிந்தராஜ் அவர்களுடைய கலை நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா முன்பக்கம் நல்லா இருந்தது, பின்பக்கம் ஒரு சலசலப்பு. பார்த்தா கருப்பசாமி அருவாளோட வந்துகிட்டு இருந்தார். அந்த அருவாளுக்கே நம்ம மதுரையில என்ன பேருன்னா பொருள் அப்படின்னு வச்சிருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கப்பவே பொருள் எடுத்து போட்டு விட்டான் மாப்பிள்ளை அப்படிம்பாங்க. வள்ளுவர் சொல்ற பொருள் வேற. பொருள் அல்லவரை பொருளாக செய்யும், இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைக்கிறவனை கூட பொருட்படுத்துவதாக பொருள் இருக்கிறது அப்படின்னு வள்ளுவன் சொல்றான். ஆனா நம்ம மதுரைக்காரங்க என்ன சொல்றான்? பேசிக்கிட்டு இருக்கப்பவே பொசுக்குன்னு பொருள் எடுத்து போட்டானப்பா. நம்ம அருவாளை கூட பொருள்னு போற்றுகிற ஒரு ஊர் நம்ம மதுரையா இருக்கு. நம்ம பொருளே வேறையா இருக்கு. யோசிக்கிற பொழுது இங்கே நம்முடைய மதுரையை மரியாதைக்குரிய மதுரை மாவட்ட ஆட்சியர் அமர்ந்திருக்காங்க. எனக்கே ரொம்ப நடுங்கி போச்சு, அவங்கள நான் கவனிக்கல, வந்து உட்காந்துட்டேன். அவங்க ஓடி வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க, என் பேர் சங்கீதாங்க, மதுரை மாவட்ட ஆட்சியர் அப்படின்னு. நான் உண்மையிலேயே வந்து இதுதாங்க அறிவு தருகிற பணிவு என்பது இதுதான். நான் அவங்களை கவனிக்கல. கலெக்டர் அப்படின்னா ஒரு எவ்வளவு பெரிய விஷயம் அது சாதாரணமா. ஆனா அவங்க வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க. இதுதான் அறிவு தருகிற பணிவு. அறிவை பத்தி நான் யோசிக்கிற பொழுது எனக்கு ஐயன் வள்ளுவர் தான் பல திசைகள். அதே போல நம்முடைய மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு தோழர் சு வெங்கடேசன் அவர்கள் இருக்கிறார். இந்த இடத்துல நின்று பேசவே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இல்லை இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு நூலகம். சென்னைக்கு போகிறப்பெல்லாம் ஒரு வகையான சின்ன பொறாமை இருக்கும். என்ன சென்னைக்கு மட்டும்தான் அண்ணா நூற்றாண்டு நினைவு நூலகமா, மதுரையில் இல்லையா அப்படின்னு சொன்ன பொழுது அதற்கு நிகராக இன்னும் சொல்ல போனால் அதை விட சற்று மேம்பட்ட வகையிலே இங்க மரியாதைக்குரிய கலைஞர் நூற்றாண்டு நூலகம்.
இந்த பக்கம் இருக்கு. அந்த பக்கம் போறப்பெல்லாம் நம்மளை அறியாம ஒரு திமிரு வருது, எங்க ஊர்ல இவ்வளவு பெரிய நூலகம் இருக்கியா அப்படின்னு. கலைஞர் 7 தளங்கள் இருக்கு, அது பராமரிக்கப்படுகிற விதமே ரொம்ப அற்புதமா இருக்கு. அந்த நூலகம் துவங்கப்பட்ட பொழுது நான் சொன்னேன், இது ஒரு மிகச்சிறந்த காதலர் பூங்காவாக அமையும் அப்படின்னு இண்டுல நான் பேட்டி கொடுத்திருந்தேன். பல பேர் என்னங்க இது புத்தகத்துல வந்து அதுக்கு தான் நிறைய இடம் இருக்க மதுரையில, லைப்ரரியும் அதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு. இல்ல, வாசகர்களை தேடுகிற புத்தகங்களும் புத்தகங்களை தேடுகிற வாசகர்களும் சந்திக்கிற ஒரு காதலர் பூங்காவாக நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அமையட்டும் அப்படின்னு நான் சொன்னேன். அது போலதான் உண்மையிலே இருக்கு. இன்னொன்னு, நம்முடைய அன்பு தோழர் வெங்கடேசன் அவர்களுடைய முன்முயற்சியால் இந்த பக்கம் அது தேர்வு செய்து படிக்கிற நூல்களுக்கான நூலகம் கலைஞர் நூற்றாண்டு நூலகம். இந்த தமுக்கம் மைதானத்துக்கு அருகில, நம்முடைய உலக தமிழ்ச்சங்கத்துக்கு அருகில ஒரு படிப்பவர்களுக்கான ஒரு அருமையான இடத்தை நம்முடைய அன்பு தோழர் வெங்கடேசன் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். பக்கத்துல நீச்சல் குளம் இருக்கு, அதுக்கு அடுத்துதான் வளாகம் தான் நீச்சல் குளம். இந்த போட்டித் தேர்வுகளுக்கு தயாராவதற்கு அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா நம்முடைய மாநகராட்சியினுடைய மரத்தடிகள்ல பூரா மாணவர்கள் உட்கார்ந்து படித்துக் கொண்டிருப்பார்கள். உட்கார்ந்து அமர்ந்து படிப்பதற்கு ஒரு முறையான இடம் இல்லாமல் இருந்தது. ஆனால் ஒரு அருமையான இடத்தை தேர்வு செய்து அதுல உட்கார்ந்து போனீங்கன்னா எனக்கெல்லாம் கூட முதல்ல இருந்து மறுபடியும் ஆனாவண்ணாவில இருந்து ஆரம்பிக்கலாமான்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு படிக்கிற இடமாக அதிலிருந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல பேர் அரசு பணிக்கு தேர்வாகி இருக்கிறார்கள் என்கிற ஒரு தேர்வுக்கு படிக்கிறவர்களுக்கு ஒரு படிப்பகம், தேர்ந்து படிக்கிறவர்களுக்கு ஒரு நூலகம் என்பதாக ஒரு அறிவின் திருநகரமாக நம்முடைய மதுரை என்பது விளங்குகிறது. உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சியோடு தான் இந்த அறிவை அறிவோம். இந்த அறிவு குறித்து நிறைய பேர் பேசியிருக்காங்க. சில பேர் எல்லாம் சாக்ரடீஸ் என்ன சொல்றான்னா, முதல் அறிவு என்ன அப்படின்னு கேட்டா நமக்கு எதெல்லாம் தெரியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் முதல் அறிவு. நம்ம நிறைய நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு. நமக்கு எதெல்லாம் தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் முதல் அறிவு. உன்னையே நீ எண்ணிப்பார், நமக்கு என்ன சரக்கு இருக்கு. நான் சரக்குன்னு சொல்றது அறிவை சொல்றேன். நம்ம கிட்ட எவ்வளவு அறிவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது தான். சில பேர் ஒண்ணுமே தெரியாம எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருப்பாங்க. நீங்க பொதுவா கோயிலுக்கு போனீங்கன்னா தட்சிணாமூர்த்தி சிலையை பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு முத்திரை வச்சிருக்கிறார். என்னன்னா சின் முத்திரைன்னு சொல்லுவாங்க. அதை இப்படி வச்சிருப்பார், பார்த்திருக்கீங்களா? அந்த பக்கம் தட்சிணாமூர்த்திக்கு இந்த பக்கம் சண்டிகேஸ்வரர்னு ஒருத்தர் இருப்பார். அவரை நம்ம ஆளுக செவிட்டு சாமின்னு சொல்லிவிட்டாங்க. அவர் ஏதோ மாற்றுத்திறனாளி சேவை. அவர் எதுக்கு வச்சிருக்காங்கன்னு சொன்னா, சண்டிகேஸ்வரர் வந்து சிவன் சொத்து குலநாசம்னு பேரு. நான் கடைசியா சிவன் கோயிலை சுத்திட்டு வரும் பொழுது, சண்டிகேஸ்வரா உன் கோயில்ல இருந்து நான் ஒரு மண்ணை கூட எடுத்துட்டு போலன்னு கையை தட்டுறதுக்கு பேர் தான் சண்டிகேஸ்வரர்.